பொங்கி அடங்குறது தான் பக்குவம் பதம் இங்கே வாங்க டீ இப்போ இங்கே பிடிச்சிக்கலாம் அங்கே பிடிச்சிக்கிறீங்களா சரி பிடிங்க பிடிங்க எவ்வளோ ஆவி போகுது பாருங்க இப்போ அடியில் தொட்டு பாருங்க வேணா ஒன்றும் இல்லைங்க இப்போ இதிலே தான் நம்ம இவர் ஜிடிஎம்எல்ல இந்த நிகழ்ச்சியை செஞ்சு காமிச்சிருந்தார் அரிசி இல்லாமல் இப்போ இது இல்லை நெருப்பு இல்லாமல் சமையல் செய்கிறேன் இப்போ இதில் சோறு போட்டால் சோறு அரிசி போட்டால் சோறு வந்துடும் சாப்பிட முடியாது பாய்சன் இல்லையா கோழிகளில் போட்டிங்கன்னா கோழி சேர்த்து போவோம் அதுமா இப்போ ரசம் போட்டுருக்கோம் ரசத்தை விடாமல் அரிசி போட்டுருந்தீங்கன்னா சோறாகிடும் ஆகிடும் இத்தொம்பது ரூபா இருபது கிராம் முந்நூறுரூவா ரூபா ீங்களா அது வெயிட்டுக்கு அடியில் நிற்கும் எதுக்கு எதிர்பார்த்திக்கலாம் இந்த கொடுங்க துணியை ஒன்று எடுத்துட்டு வாங்க சின்ன துணி வடிகள் சூடு இருக்காது இதில் அழுக்கு இருக்குல்ல கழிவு கழிவு அழுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கணும் அழுக்க எடுத்தாங்கன்னா மணியை வெள்ளையாக வரும் அச்சு எதில் வைக்கணுமோ அச்சு வச்சிடலாம் விநாயகர் வச்சா விநாயகர் பிள்ளையார் முருகர் வச்சா

இது வேகாத ரசம் வேகாத ரசம் இது இது பற்றல லெஞ்சம்பழம் பற்றல எத்தனை நாள் பழம் மூணு நாலு போட சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஒரு பழம் பற்றாதனால இது வேகலை இதாங்க இது படிங்க இதுக்குள்ள மணி இருக்குது இது அழுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இதில் ஏழு சீலை இருக்கும்னு சொல்லுவாங்க அழுக்கு இதை ஏழு முறையில் சுத்தப்படுத்தணும்னா நமக்கு பலிச்சர் இருக்கும் நம்ம இதெல்லாம் ச வேஸ்ட்டுங்கிறதுனால நம்ம அதெல்லாம் சுத்தப்படுத்தலை தண்ணி தான்